எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு கொடை தான். எல்லா கோவில்லையும் வந்து கோயில் கொடையில் வந்துட்டு நைட்டு கொடை தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் கோவில்லையும் தான் பாருங்கள், இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா வாழை மர தோரணம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க ஃப்ரண்ட்டில். அதுக்கப்புறம் அம்மன் வந்து அப்படியே உள்ளே போனால் இன்றைக்கி நான் இன்றைக்கி உள்ள டெக்கரேஷன் என்னென்னா, நல்லா செண்டு பூவை வச்சு நல்லா தோரணம் வச்சு போட்டிருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே குத்து விளக்கு வச்சு டெக்கரேஷன் தான், லைட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. உள்ளே பார்த்தோன்னா உள்ளே மல்லிகைப்பூவை வச்சு நல்லா சென்ட்ரல் கவர் பண்ணி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லுமே லைட்டிங்ஸு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், சப்பரத்துக்கு சப்பரம் வந்துட்டு ஊரை சுற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. சாமி வந்து சப்பரத்தில் நல்லா ஊர் ஊர்வலம் சுற்றி வரும், ஊர்வலம் வரும். இது வந்து அம்மனுக்கு வந்துட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு சாமி ஊர்வலம் போகும். இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டு இந்த மாதிரி பாம்பு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்கும் பார்க்கும்போது. எவ்வளோ அழகாக செதுக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்துட்டு கோவிலில் தான். பரோட்டா, வெஜிடபிள் பிரியாணி, இடியாப்பம். எங்கள் அம்மாவும் நானும் என் சித்தி, அதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி, நாலு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊர்வலத்துக்கு வீட்டு முன்னாடி வந்து சாமி வந்தது. வீட்டு முன்னாடி தேங்காய் பழம் உடச்சி நல்லா மாலை தருவாங்க, சாமியோட மாலை தருவாங்க. இந்த மாதிரி ஊர்வலம் வரும் சாமி. தட்டில் வந்துட்டு ஒரு மாலையும் தேங்காய் பழம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வச்சு இங்கேயே எல்லாருமே எல்லோருமே இங்கே தான் கோவிலையோட வீட்டு வாசலில் தான் எல்லா தேங்காய் பழம் உடைப்பாங்க. இந்த மாதிரி தான் காலங்காலமாக சாமி வந்து சப்பரத்தில் ஊரை சுற்றி வரும். இப்போ நைட்டு ஒரு பத்து மணிக்கு பத்து மணிக்கு வீட்டு வாசலில் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போய் ஒரு மூணு மணிக்கு போல் கோவிலில் நல்லா நிறைய வில்லு பாட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை கேட்டுட்டு நாங்கள் அங்கேயே இருந்துட்டோம். ஒரு மூணு மணிக்கு சாமி வந்து ஊரை சுற்றி வந்தது. இதுக்கு கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது சாமியை வரவேற்கிறதுக்கு உடனே வெடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெடி, அதுக்கப்புறம் வில்லு பாட்டு போட்டு சாமியை இப்படி வரவேற்றாங்க. நல்லா சண்டை மே சண்டா மேளம், அதுக்கப்புறம் குதிரை, அதுக்கப்புறம் நாதஸ்வரம், மேள சத்தத்தோடு சாமி உள்ளே வந்தது. பார்க்க அவ்வளோ ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் குதிரையை பாருங்கள், குதிரையும் டான்ஸ் ஆட ஆடுனது அந்த டைமில். அப்படியே சாமி வந்து இப்போ கோவிலுக்குள்ளே ஃபுல்லாக வந்துட்டு இப்போது கோவிலை சுற்றி மூணு ரவுண்டு சுற்றி வருவாங்க. அப்படியே வான வேடிக்கை நிறைய பட்டாசு போட்டு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் சாமி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கும் நிறைய பேர் வருவாங்க. அதுவும் இது இந்த பட்டாசு போடுறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம். நல்லா இருந்தது. நல்லா இன்றைக்கி கும்மி பாட்டு, அந்த வில்லு பாட்டு படிக்கலாம் செல்வின் செல்வ செல்வின் சத்யா அவங்க தான் வந்திருந்தாங்க. நல்லா ஜாலியாக போச்சு. நல்லா ராமாயண கதைகள் நிறைய சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ்லேயும் அவங்க நிறைய பாட்டு, கும்மி பாட்டு, சாமி பாட்டெல்லாம் பாடுவாங்க. நல்லா ஜோஷாக இருக்கும். இப்போ நாதஸ்வரம் மேளம் வச்சு சாமியை உள்ளே வரவேற்பாங்க. அதுக்கப்புறம் சப்பரத்தை சுற்றி நல்லா எல்லாருமே எல்லா லேடிஸுமே சேர்ந்து கும்மி அடித்தோம். அதுக்கப்புறம் பாட்டு செல்வின் செல்வா அவங்க தான் பாடிட்டு இருந்தாங்க. நல்லா சாமி பாட்டு நிறைய பாடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. இதை முடிக்கையும் சாமியை வந்துட்டு உள்ளே கொண்டு போவாங்க, சாமி சிலையை. அதை பாருங்கள்.
நைட்டு பூஜை சாம கொடையில் வந்து சாமி வந்து இந்த மாதிரி தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கம் வந்துட்டு பிள்ளையார் இருக்கும். இது வந்து அம்மன் வந்து பத்திரகாளி அம்மன். இங்கே முருகனும் வள்ளி தெய்வானை தெய்வானை.